பொதுவாக இந்த உணவு கலப்பட தடுப்பு சட்டம் அப்படின்றது இந்த உணவில் இருக்கக்கூடிய பொதுவாக பொதுமக்கள் சாப்பிடக்கூடிய உணவில் எந்த உணவாக இருந்தாலும், அது திரவ வகையாக இருந்தாலும் திட வகையாக இருந்தாலும், அதில் வந்து இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைக்கு சேர்ந்த இல்லை வேறு ஏதோ ஒரு வியாபார நோக்கத்தோட வருமானம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள், அதை தயாரிக்கக்கூடிய நபர்களோ அல்லது விற்பனை செய்யக்கூடிய நபர்களோ வந்து இடையில எந்த ஒரு கலப்படம் செஞ்சிடக்கூடாது, பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது. அது food adulteration act 1954 இந்த வகையில் வரும். இந்த ஆக்ட் வந்து இந்த அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது, இந்த மாதிரி மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆக்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உணவு தயாரிக்கும் போது உயர் உணவு தயாரித்தாலோ அதை தயாரித்து அங்கிருந்து வந்து இடையில வந்து நீங்கள் விற்பனை செஞ்ச கலந்து ஏதாவது லாப நோக்கத்துக்காக கலந்து விற்பனை செஞ்சாலோ வந்து நிச்சயமாக அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். இது தடுப்பதற்காக தான் இந்த உணவுத்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எப்போ வேணாலும் வந்து அந்த அது உணவகமோ அல்லது வேறு எதுவும் வந்து விற்பனையகமோ எங்கேயும் வந்து அவங்க வந்து ஆய்வு செய்ய வரதுக்கான அதிகாரம் அவங்க படைச்சவங்க. அப்படி ஆய்வு செய்யும் போது அவங்க அதை கண்டுபிடிச்சால் அந்த ஆய்வகத்துக்கு வந்து அந்த தயாரிப்பு கூடத்துக்கோ அல்லது விற்பனையகத்துக்கோ வந்து அவங்க சீல் வைக்கக்கூடிய அதிகாரமும் அவங்களுக்கு இருக்குது.